ஏறி வரணும். வராங்க பாருங்க.
ஐயோ மேம்,
போதுமா? ஆமாம், போங்க போங்க,
முடியல.
ஏறி போம்மா, மேலே போயிடுங்க.
மேலே அங்கெல்லாம் கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்கு.
பாருங்க, நடைபாதை நம்ம நடந்து வந்த பாதை அது.
ஆ ஆமாம்
ஆமாம். அடுத்து யார்? சுபா. அடுத்து பிரபா.
அம்மா, பயமா இருக்கு சார்.
பார்த்து
பயமா இருக்கு சார்.
ஓகே ஓகே, அவ்வளோதான். படி இருக்குல்ல. உங்களுக்குள்ள இருக்கிற எல்லா பயம் எனக்கும் இருக்கு. அதனால உன்னை எதுக்கும் தெரியும்.
சீனிஜி குச்சி எடுத்துக்கணும் வராரு.
வாங்க, இவ்வளோ ரணகளத்துலேயும் ஒரு கிளுகிழுப்பு ஒரு வீடியோலாம் எடுத்துகிட்டு இருக்கீங்க.
போங்க ஏங்க. ஆமாம், இன்னும் இது பதிவு பண்ணணும்ல.
இந்த குச்சி யாராவது எடுத்துட்டு வரீங்களா சார்?
இதில் ஏற போகிறார்.
இல்லை கீழே போட்டுருவா சார்?
குடுமா குடுமா.
என்ன ஏறணும், ஏறி வரணும். வராங்க பாருங்க.
ஐயோ மேம்,
போதுமா? ஆமாம், போங்க போங்க,
முடியல.
ஏறி போம்மா, மேலே போயிடுங்க.
மேலே அங்கெல்லாம் கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்கு.
பாருங்க, நடைபாதை நம்ம நடந்து வந்த பாதை அது.
ஆ ஆமாம்
ஆமாம். அடுத்து யார்? சுபா. அடுத்து பிரபா.
அம்மா, பயமா இருக்கு சார்.
ம் ஒன்றும் பயம் அதெல்லாம் பார்க்காதீங்க.
அம்மா,
பார்த்து.
பயமா இருக்கு சார்.
ஓகே ஓகே, அவ்வளோதான். படி இருக்குல்ல. உங்களுக்குள்ள இருக்கிற எல்லா பயம் எனக்கும் இருக்கு. அதனால உன்னை எதுக்கும் தெரியும்.